இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்த ஸ்நாக்ஸ் பாப்கார்ன் தாங்க. அதை எப்படி நம்ம வீட்டிலேயே செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே எப்படி பாப்கார்ன் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கிறேன். அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க. 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் பட்டர், நெய், ரீஃபண்ட் ஆயில் எது இருக்குதோ அதை சேர்த்துக்குங்க. நான் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. அப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அப்படியே எல்லாம் மிக்சிங் ஆகிற மாதிரி கிளறி விடுங்க. இது எல்லாமே சிம்மில் வச்சு செய்யுங்க, ஸ்லோவாக வச்சுன்னு செய்யுங்க. அந்த உப்பு கரையிற வரைக்கும் அப்படியே கிளறி விடுங்க கொஞ்ச நேரம். கிளறி விட்டதுக்கப்புறமா அந்த சோளத்தை அதில் சேர்த்துக்குங்க. அங்கே பாருங்கள், நான் 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த 100 கிராமே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. நீங்கள் வாங்கும்போது சூப்பர் மார்க்கெட்டில் போய்ட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. இதே மாதிரி முத்து முத்தாக மணி மணியாக இருக்கிறத வாங்கிக்கோங்க. கொஞ்சம் தட்டை தட்டையாக இருக்கிறத வாங்காதீங்க, அது நான் பொரியாது. இதே மாதிரி சின்ன சின்னதாக முத்து முத்தாக இருக்கிறத வாங்கிக்கோங்க. இதே மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் மிக்சிங் ஆகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கினே இருங்க. அதுக்கு அதில் இருக்கிற ஃப்ளேவர் வந்து எல்லாத்துலேயும் சேர்கிற வரைக்கும் கிளறி விடுங்க. கிளறி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். பாருங்க, மறுபடியும் ஒரு முறை கிளறி விடுங்க. இது போல் கிளறி விட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பரவலாக வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பொரிய ஆரம்பிக்கும். பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், பொரியுது பாருங்கள். இது மாதிரி பொரிய சொல்லும் நீங்கள் மேலே மூடியை போட்டு மூடிடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மூடியை போட்டு மூடிடுங்க. மூடிட்டிங்கன்னா அப்போ சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். உங்களுக்கு சத்தம் நின்னதுக்கப்புறம் உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணுறங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாகவே கார்ன் நல்லாவே பொரிஞ்சு வந்திருக்கும்.
இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ அந்த குக்கர் ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஒரு கிளாஸ் தான் போட்டோம், ஆனால் குக்கர் ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இதே கடையில் வாங்கினோம்னா கம்மியாக தாங்க இருக்கும். நம்ம வீட்டிலே செய்கிறது எவ்வளோ லாபம் பாருங்கள் நமக்கு. அதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்குங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள். பவுலில் மாற்றிக்கிட்டு உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு போதும்னா விட்டுருங்க. இல்லை உங்களுக்கு காரம் பத்தலை, சால்ட்டு பத்தலைன்னா கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு சால்ட்டு ஆட் பண்ணிக்கங்க. பெப்பர் கூட ஆட் பண்ணலாம், ஆட் பண்ணிக்கோங்க. சுவையான கார்ன் ரெடிங்க. பாப்கார்ன், சுவையான பாப்கார்ன் ரெடி பாருங்கள். இது மிளகாய்த்தூள், பெப்பர், சால்ட்டெல்லாம் போட்டு கொஞ்சம் குலுக்கி விடுங்க. நல்லா குலுக்கி மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு சுவையான பாப்கார்ன் ரெடிங்க. இது உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு முறை சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.